வெத்து துப்பாக்கி. ஏமா
அப்ப என்ன சுட வரல?
இல்ல தான் சொல்லிச்ச, அன்னைக்கு அவமானப்படுத்துறதுக்கு இன்னைக்கு பழிக்கு பழி வாங்க வந்திருக்குது. ஏமா முடிஞ்சுதா? இந்த தடவையும் அவமானம் தான். நீ இல்லம்மா, யாரு வந்து அண்ணனை கேவலப்படுத்தணும்னு நினைச்சாலும் மூஞ்சில கரிய பூசிட்டு போக வேண்டியதுதான்.
சிரிக்காதீங்க. ஏன் சிரிக்கிறீங்க?
சிரிக்க தெரியும், சிரிக்கிறாங்க. ஏமா சிரிக்கும்படியான சூழ்நிலையை நீ தானே உண்டு பண்ணுன.
அம்மா, பிறரை தண்டிக்கிறதை விட தன்னுடைய தவறை திருத்திக்கிறதா முக்கியம்.
அப்படி என்கிட்ட என்ன தவற கண்ட?
தவறு உங்ககிட்ட இல்லம்மா. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இதையெல்லாம் ஆடையா போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
இத போட்டு தப்புங்கிறியா?
இதையும் போட மாட்டேங்கிறியா? ஏம்மா இது கிராமம்.
அம்மா, எல்லாரும் ஒரு விதமா இருக்கும்போது நீ மட்டும் தனி விதமா இருந்தா உனக்கு தான் ஆபத்து.
கேட்டா இது புத்தி சொல்லி திருந்துற கேஸ் இல்ல, அனுபவத்துல திருந்துற கேஸ். அண்ணா நான் வரேன்.
கந்தசாமி, நீங்களா? வீட்டுல அழகான மனைவி, கல்யாண வயசுல பொண்ணு, ஊர்ல நல்ல பேரு, இதெல்லாம் இருந்தும் இப்படி பண்ணிட்டீங்களே.
மன்னிச்சிடுங்க தம்பி, இந்த பொண்ணோட உடைய பார்த்தது ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு என் புத்தி தடுமாறிட்டது.
நான்சென்ஸ். நான் எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணுவேன், அது ஏன் இஷ்டம். நீ ஏன் என்ன தொட்ட?
அம்மா, தெய்வத்துக்கு போட வேண்டிய மாலைய தெருவில் போட்டா நாலு பேர் மிதிக்கத்தான் செய்வாங்க. படிச்சவங்க நம்ம, மற்றவங்க திருந்தறதுக்கு உதாரணமா இருக்கணுமே தவிர கெட்டு போறதுக்கு காரணமா இருக்கக்கூடாது.
Shut up, you country brute.
மன்னிச்சிடுங்க தம்பி, இந்த ஊருக்குள்ள நான் சம்பாதிச்ச நல்ல பேரு அத்தனையும் போயிடுச்சு தம்பி. நாலு பேர் முகத்துல இரு எப்படி தம்பி நாலு பேர் முகத்துல எப்படி முழிப்பேன்?
வருத்தப்படாதீங்க, இது நம்ம குத்தம் இல்லை, நாகரிகம் பண்ற கோளாறு. நல்ல நிலமா பார்த்து பண்படுத்தி விதை விதைக்கிற மாதிரி நல்ல உள்ளங்களை தயார் பண்ணி அதுல அறிவை விதைக்கணும்.
நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். பள்ளி என்ற நிலங்களிலே கல்வி தன்னை விதைக்கணும். பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவர்கள் ஆக்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். கன்னியர்க்கும் காளையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பு நிலை தவறாத காதற் பயிர் வளர்த்து, கன்னியர்க்கும் காளையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பு நிலை தவறாத காதற் பயிர் வளர்த்து, அன்னை தந்தை ஆனவர்க்கு தம் பொறுப்பை விதைத்து பின்வரும் சந்ததியை பேணும் முறை வளர்த்து, இருப்பவர்கள் இதயத்திலே இரக்கமதை விதைக்கணும். இல்லாதார் வாழ்க்கையிலே இன்ப பயிர் வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். பார்முழுதும் மனித குல பண்புதனை விதைத்து பாமரர்கள் நெஞ்சத்திலே பகுத்தறிவை வளர்த்து, பார்முழுதும் மனித குல பண்புதனை விதைத்து பாமரர்கள் நெஞ்சத்திலே பகுத்தறிவை வளர்த்து, ஓர் முறையை கொண்டவர்க்கு நேர்முறையை விதைத்து சீர்வளர தினமும் வேகமதை வளர்த்து, பெற்ற திருநாட்டினிலே பற்றுதனை விதைக்கணும். பற்றுதனை விதைத்து விட்டு நல்ல ஒற்றுமையை வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும்.
நாணயத்தை வளர்க்கணும்.
துண்டுக்கும் ட்ரெஸ்ஸுக்கும் மேட்சே இல்லையே. Remove it.
Excuse me.
என்னம்மா இது உரலுக்கு பட்டி சுத்தின மாதிரி?
புடவை கட்டுற நல்லா இல்ல?
புடவை கட்டுற நல்லா இல்ல? எப்படிதான் புடவை கட்டுறதாக்கும்?
சரியில்லைன்னா கட்டி விட.
ஐயோ, சத்தம் போட்டு சொல்லாத. பொம்பளையா பிறந்துட்டு புடவை கட்ட தெரியலன்னா சிரிப்பாங்க. ஆமா, திடீர்னு புடவை கட்டுறதுக்கு ஆசை வந்துருச்சு உனக்கு, ஆச்சரியமா இருக்கு.
நானே அந்த ட்ரெஸ்ஸோட வயல் பக்கமா போயிட்டு இருந்தேன்னா அங்க ஒரு ஆள் என்ன கட்டி,
என்னது என்னது?
என்ன வந்து நீ கட்டிக்கோ, புடவை கட்டிக்கோ, அப்பதான் நல்லா இருக்கும், இல்லைன்னா எல்லாருடைய பார்வையும் கவனமும் உண்மையிலேயே படும், அது அவ்வளவு நல்லா இருக்காது அப்படின்னு சொன்னாரு.
நான் சொன்ன போது கேட்கல, அந்த ஆளு சொன்ன உடனே கேட்டுட்டியாக்கும். இங்க பாரு, உன் மனச மாத்தின அந்த ஆளு யாரு?
உலகம் தெரிஞ்சவர், உண்மை தெரிஞ்சவர், உள்ளம் தெரிஞ்சவர், மொத்தத்துல ரொம்ப நல்லவர்.
அம்மா அடி, அந்த நல்லவர் வாழ்க. ஆமா, நான் அறிவுரை சொன்ன போது தெரிஞ்சுக்காத உண்மைய அனுபவத்துல கண்டு தெரிஞ்சுக்கிட்டியாக்கும்.
சரி சரி, புடவை கட்டி விட.
சரி சரி, நீங்க வா. ஐயோ கடவுளே, இவளுக்கு புடவை கூட கட்ட தெரியலையே, புருஷனை கட்டி எப்படிதான் குடும்பம் நடத்த போறாளோ. ஐயோ, இங்க வாமா.
எப்படி?
இப்படிதான் வா. என்ன ஐயோ, நீ எப்படி இருக்க தெரியுமா? லட்சணமா அழகா இருக்க. ம். எங்க இப்ப நட பாக்கலாம். என்ன கையை தூக்கி கையை விடு. ம், இப்ப நட. என்ன இந்த கையை, இந்த கையை விடு.
அப்புறம் எப்படி நடக்கிறது?
எப்படியா? இங்க பாரு, இப்படி அடக்க ஒடுக்கமா நடக்கணும். ம், எங்க நட பாக்கலாம்.
இப்படி.
மறுபடியும் பாத்தியா, கை இப்படி வச்சுக்கணும்.
இப்படி.
எங்க நட. ம், அப்படிதான்.
சிரிக்காதுங்க. அன்னைக்கு சிரிச்சு இன்னைக்கு சிரிச்சா எப்படி?
சிரிப்பு ஒண்ணுதான், அர்த்தம் வேற. அன்னைக்கு ஏளனமா சிரிச்சேன், இன்னைக்கு இரக்கமா சிரிக்கிறேன்.
மொத்தத்துல உங்களுக்கு என்ன பார்த்தா சிரிப்பா இருக்கு.
சிரிச்சா என்ன நல்லதுதான்.
எனக்கு நல்லா வேணும். மத்தவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு புடவைய மாத்திக்கிட்டு புடவை கட்டிக்கிட்டேனே, அதுக்கு என் மூளைய
ஆ, அந்த அளவுக்கு ஏன் போற? அது சரி, யார் பேச்சோ கேட்டேன்னு சொன்னீங்க, யார்?
சொல்ல முடியாது.
சரி வேண்டாம், பரவாயில்ல.
இருங்க. நிஜமா யாருன்னு உங்களுக்கு தெரியாது? ஒண்ணுமே தெரியாத மாதிரி முன்னால் நிக்கிறாரே அவர்தான்
ஓஹோ, என்னால்தான் இந்த மாத்தமா? சரி, பேரு? ஓம் பேரு
விஜயா.
விஜயா. ஆஹா, வெற்றி வெற்றி, நான் வெற்றி அடைஞ்சிட்டேன்.
எனக்கும் தான் வெற்றி.
ஆஹா.
என் எண்ணங்களுக்கு வெற்றி, நம் இதயங்களுக்கு வெற்றி. இப்போ எப்படி?
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ் நாட்டிலே இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
உங்க சொற்படியே நடந்துக்கிறேன் சொல்லுங்க. நான் எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி அப்படி மாத்துங்க. சொற்படியே நடந்துக்கிறேன் சொல்லுங்க.
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. மானம் பார்த்த விவசாயிங்கே நாடு அல்லவோ, இங்கு மானம் நாணம் பெண்களுக்கு ஆடை அல்லவோ. அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
உடல் அழகை ஊரு மெச்ச காட்டக்கூடாது, மேலே உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உடல் அழகை ஊரு மெச்ச காட்டக்கூடாது, மேலே உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உதட்டு மேல சிவப்பு சாயம் தீட்டக்கூடாது, ஏர் உழவருக்கு ஏத்த பண்பை மாத்தக்கூடாது.
நாளுக்கு நாள் நாகரீகம் மாறிடும் போது கொஞ்சம் நாமளும் தான் மாறிக்கிட்டாதுல தப்பேது. நாளுக்கு நாள் நாகரீகம் மாறிடும் போது கொஞ்சம் நாமளும் தான் மாறிக்கிட்டாதுல தப்பேது.
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. பூ முடிஞ்ச கூந்தல் பழைய நீளம் இருக்குதா? இப்போ பொம்பளைங்க எல்லாத்துக்கும் புருவம் இருக்குதா? பூ முடிஞ்ச கூந்தல் பழைய நீளம் இருக்குதா? இப்போ பொம்பளைங்க எல்லாத்துக்கும் புருவம் இருக்குதா? கழுத தேஞ்சு கட்டரும் பாச்சு நாட்டிலே, பெண்கள் காரியத்தை ஆம்பளை பாக்குறான் வீட்டிலே.
எல்லாரோட என்னையும் சேர்க்க கூடாது, வேலை எது கொடுத்தாலும் செய்வேன் தப்பாது. எல்லாரோட என்னையும் சேர்க்க கூடாது, வேலை எது கொடுத்தாலும் செய்வேன் தப்பாது. சொல்லுங்க.
களை எடுக்கணும், விளைய வைக்கணும், கதிரு முத்தின வயல் இருக்கணும், கட்டும் சுமக்கணும், களமும் சேர்க்கணும், காத்த பார்த்து தூக்கி விடணும். கால நேரம் கடந்திடாம நாலா வேலையும் நாமே பார்க்கணும். அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ்.